Tamizha thamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். உதயநிதியினுடைய நண்பன், கோழி கொண்டு விளையாடுகிற நண்பன், எதிர்த்த வீட்டு நண்பன், அவரோடு கல்லூரி நண்பன், இந்த தகுதி மட்டுமே வைத்திருக்கக்கூடிய ரதீஷ், அவருடைய தந்தையார் ஐபி, மத்திய அரசாங்கத்தினுடைய புலனாய்வுத்துறையில் ஒரு அதிகாரி. இவர் லண்டனுக்கு தப்பி ஓட்டம். ரதீஷ் முதலமைச்சருடைய வீட்டில் முதலமைச்சர் கார் நிற்கக்கூடிய அந்த போர்டிகோ மைதானத்தில் ரத்தீஷுடைய காரும் நிற்கும். ரத்தீஷ் முதலமைச்சர் அலுவலக அதிகாரிகள் அவரை கண்டால் அவர் சொல்லுகிற வேலையை தட்டாமல் செய்து கொடுப்பார்கள். இந்த நபர் 300 கோடி ரூபாய்க்கு ஈசிஆரில் வீடு கட்டி முடித்திருக்கிறார். இதுதான் செய்தி. அவருடைய சகோதரர் காவல்துறையில் கண்ட்ரோல் ரூம் டிசியாக இருக்கார், சர்வேஸ். இப்படி ரத்தீஷ் சர்வேஷ், இந்த 30 வயதை நிரம்பாத இளைஞன் 300 கோடி ரூபாய்க்கு வீடு கட்டுகிறார். 3000 கோடி லண்டனில் பதுக்கி வைத்திருக்கிறார். இதெல்லாம் தமிழ்நாட்டில் நடந்த அற்புதங்கள், அதிசயங்கள். ஜீசஸ் நிகழ்த்துவார், அற்புதங்களை நிகழ்த்துவார், அதிசயங்களை நிகழ்த்துவார். இப்படி சொல்லுகிற இந்த காலத்தில் ஜீசஸை விட ரத்தீஸ் தான் பல அற்புதங்களையும் பல அதிசயங்களையும் நிகழ்த்தி இருக்கிறார். இந்த 300 கோடி ரூபாய் ஏது? பல ஆயிரம் கோடி பதுக்கியது ஏது? மத்திய உளவுத்துறை ஐபி என்ன செய்து கொண்டிருந்தது? மாநில அரசு உதவி செய்து கொண்டிருந்தது. முதலமைச்சர் அலுவலக அதிகாரிகள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? ரத்தீஷ் என்ன துணை முதலமைச்சரா, அமைச்சரா? அமைச்சரோ துணை முதலமைச்சரோ 300 கோடி ரூபாய் வீடு கட்ட முடியாது. அப்போ இந்த நாட்டில் என்ன நடக்கிறது? இந்த நாட்டில் ஜனநாயகம் இருக்கிறதா? ஒரு 30 வயதை நிரம்பாத ஒரு இளைஞன் 300 கோடி ரூபாய்க்கு வீடு கட்டுகிறான் என்று நீங்கள் ட்ரெயினை பறக்க விட்டு படம் எடுத்து போடுகிறார்கள். அந்த இளைஞன் லண்டனுக்கு எப்படி சர்வசாதாரணமாக தப்பி ஓட முடிந்தது? அவர் போன இடம் ஏதோ அமிஞ்சிக்கரையோ அண்ணா நகரோ அல்ல, போன இடம் லண்டன். லண்டனுக்கு தப்பி விட்டார். மத்திய அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாடு இருக்கிற விமான நிலையம் என்ன செய்து கொண்டிருந்தது? இதெல்லாம் தேர்தல் வருகிற பொழுது பார்த்து கொள்கிறோம். உங்களை இப்பொழுது நாங்கள் அலர்ட் பண்ணி விட்டு இருக்கிறோம். உங்களை எப்பொழுது செய்ய வேண்டும், என்ன செய்ய வேண்டும், எங்கு செய்ய வேண்டும், அத்தனையும் நாங்கள் முடிவு செய்கிறோம் என்று டெல்லி காத்திருக்கிறது.
அடுத்து ஆகாஷ் பாஸ்கர். ஆகாஷ் பாஸ்கர் 1000 கோடியை சினிமா துறையில் முதலீடு செய்திருக்கிறார். இந்த பணம் யாருடைய பணம்? சிலர் மகேஷ் பொய்யாமொழியுடைய பணம் என்று சொல்லுகிறார்கள். திமுக ஆக மொத்த திமுகவில் அடித்த கொள்ளை பணம் அது. 1000 கோடி சினிமா எடுப்பதற்கு என்னையா நடக்குது இந்த நாட்டில்? தமிழர்கள் என்ன இவ்வளவு முட்டாள்களா? முதல்ல கரண் பிரதர்ஸ், சுதாகரன், திவாகரன், தினகரன், பாஸ்கரன், போஸ் என்ற பாஸ்கரன், கரண் பிரதர்ஸ், இப்போ ரதீஷ் பிரதர்ஸ். இவர்கள்தான் பலாயிரம் கோடி பலாயிரம் கோடி தெருக்கோடி மக்களினுடைய அத்தனை வரி, அத்தனை உழைப்பு, இவர்களுக்காக 8 கோடி பேர் உழைத்து கொண்டே இருக்கிறார்கள். இந்த 8 கோடி பேருடைய உழைப்பு உல்லாச வாழ்க்கை வாழ்வதற்கு 300 கோடி ரூபாய்க்கு ஈசிஆரில் நீங்கள் கற்பனை, பிரிட்டிஷ் அரச குடும்பம் கூட செய்ய முடியாத, பிரெஞ்சு அரச குடும்பம் செய்ய முடியாத அற்புதங்களை நீங்கள் 300 கோடி ரூபாய்க்கு வீடு, 300 கோடி, ஒரு கோடிக்கு 100 லட்சம். அப்போ இந்த 30 வயதுகளை நிரம்பாத இளைஞனுக்கு 300 கோடி வீடு, 3000 கோடி லண்டனில். இவர் லண்டனில் இவர்களுடைய வாழ்க்கை வசதி எப்படி இருக்கிறது? இதையெல்லாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டியிருக்கிறது. தமிழ்நாட்டில் ஜனநாயகம் ஒன்று இருப்பதாகவே தெரியவில்லை. பணநாயகம்தான் இருக்கிறது. திமுக அண்ணா திமுக இரண்டும் பல லட்சம் கோடிகளை மக்களுடைய வரி பணத்தை கொள்ளையடிப்பதற்கு தான் இதான் ஆட்சி. அதிமுக ஆட்சியில் பல லட்சம் கொள்ளை, திமுக ஆட்சியில் பல கோடி லட்சம் கொள்ளை. இந்த கொள்ளைகளை நடத்துவது தான் ஆட்சி மாற்றம், திமுக அதிமுக. இப்படி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து அரச குடும்பத்தை சார்ந்தவர்கள் உதயநிதியினுடைய நண்பர் என்கின்ற தகுதியை தாண்டி இந்த ரத்தீஸுக்கு ஒன்றுமே இல்லை. எந்த ஊடகங்களும் அவரை பற்றி பேச பயப்படுகிறது. அது ஊடகமா? தமிழ்நாட்டில் ஊடகம் அல்ல, இது பூரா தரகர்கள். இந்த தரகர்கள் பங்கு வாங்குகிற தரகர்கள். கேரளாவில் ஊடகம் இருக்குது, கர்நாடகாவில் இருக்குது, ஆந்திராவில் இருக்குது. தமிழ்நாட்டில் தரகர்கள் தான் ஊடகம் என்கின்ற பெயரில் இருக்கிறார்கள்.
உண்மையை சொல்லுவது என்பது மருந்துக்கும் இவர்களிடம் கிடையாது. உண்மையை சொன்னால் இந்த ரத்தீஷோ அல்லது கரண் பிரதர்ஸுகளோ அரசியல் பக்கமே வர முடியாது. இவர்கள் அடிமைகள், தமிழ அடிமை. 200 ரூபாய்க்கு ஓட்டு போடுகிற ஒரு முதுகெலும் பெற்ற ஒரு இனம். சூடு இல்லை, சொரணை இல்லை, உப்பு இல்லை, உரப்பு இல்லை, எந்த கோபமும் இல்லை. சாதாரண ஒரு இளைஞன் 300 கோடி ரூபாய் ரத்தீஷ் ஆகாஷ் பாஸ்கர் 1000 கோடிக்கு சும்மா விளையாட்டு பிள்ளையா சினிமா எடுக்கிறார், அது வராது. தனுஷை வைத்து ஒரு படம், சிவகார்த்திகேயனை வச்சு ஒரு படம், இப்படி திரைப்படத்தில் விளையாட்டு பிள்ளைங்க 1000 கோடி. இதெல்லாம் எங்கே போய் நிற்கப் போகிறது? பல ஆயிரம் கோடிகளை மக்களுடைய வரிப்பணத்தை மிக எளிதாக இவர்களால் எப்படி கொள்ளையடிக்க முடிகிறது? இவர்களே இத்தனை ஆயிரம் கோடினா இவர்களுக்கு மேலே உள்ள முதல் சுற்று எத்தனை லட்சம் கோடி? தமிழ்நாடு பட்ஜெட் 5 வருஷம் வருகிறதுல பாதி இவர்களுடைய பினாமிக்கு போய்விடுகிறது. இதையெல்லாம் மக்களிடம் கொண்டு போகாமல் தடுக்கப்படுகிற அணை இந்த ஊடகங்கள். ஊடகங்களில் இருக்கக்கூடிய பல குற்றவாளிகள், இந்த குற்றவாளிகள் பல உண்மைகளை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்காமல் தடுத்து இவர்கள் பல கோடிகளை சேர்த்திருக்கிறார்கள். இந்த ஊடக தரகர்களை அடையாளம் கண்டு இவர்களை அற்புறப்படுத்தினால் மட்டும்தான் இது ரத்தீஷ், ஆகாஷ் பாஸ்கர் போன்ற 1000 கோடி, 2000 கோடி, 300 கோடி, 400 கோடி இந்த நபர்கள் எப்படி இவர்கள் கொள்ளையடிக்க முடிகிறது என்கின்ற உண்மை மக்களுக்கு போய் சேரும். மக்கள் சேர்ந்த பிறகுதான் இவர்கள் மீது மக்களுக்கு கோபம் வரும். கோபம் வந்தால் இவர்களுடைய வாக்குச்சீட்டு அந்த கோபத்தை வெளிப்படுத்துவார்கள். இதெல்லாம் மக்களிடம் போய் சேராமல் இந்த அச்சு ஊடகங்கள், காட்சி ஊடகங்கள் எல்லாம் இத்தனை நாள் தடுத்து கொண்டிருந்தது. சமூக ஊடகங்களையும் இவர்கள் விலைக்கு வாங்கி விட்டார்கள். திமுக ஒரு பக்கம், வேலுமணி ஒரு பக்கம், மாதம் பல லட்சங்களை அள்ளி வீசுகிறார்கள் இந்த ஊடக தரகர்களுக்கு. இந்த தரகர்கள் உண்மையை கொள்ளுவதில் தான் இவர்களுடைய வேலை. அச்சு ஊடகமானாலும் சரி, காட்சி ஊடகமானாலும் சரி, அல்லது சமூக வலைதளங்களானாலும் சரி, இவர்களெல்லாம் விலை போய் விடுகிறார்கள் ஆளுங்கட்சிக்கும் எதிர்கட்சி. ஆளுங்கட்சியில் திமுக, எதிர்கட்சியில் வேலுமணி, இரண்டு பேரும் மாறி மாறி கொள்ளையடிப்பது தான் இவர்களுடைய அரசியல். மீண்டும் ஆட்சிக்கு வருவதற்கு அடித்த கொள்ளையில் 10% விதைத்து விடுவதுதான் அரசியல். தேர்தல் அது திமுகவும் அதிமுகவும் இரண்டு பேரும் சளைத்தவர்களே அல்ல. இவர்கள் பல லட்சம் கோடி கொள்ளை, அவர்கள் பல லட்சம் கோடி கொள்ளை, இரண்டு பேரும் சேர்ந்து சில லட்சம் கோடி கொள்ளை. எந்த அதிகாரம் இல்லாத சசிகலாவே பல லட்சம் கோடி கொள்ளையடிக்க முடிகிறது என்றால், அதிகாரம் வைத்திருக்கிற 5 ஆண்டு காலம் வேலுமணி, தங்கமணி, வீரமணி பல ஆயிரம் கோடி கொள்ளை. 1000 கோடி மிக சாதாரணமாக இருக்கும். கேரளாவில் வாய்ப்பில்லை, கர்நாடகா ஆந்திராவில் வாய்ப்பில்லை, மகாராஷ்டிராவில் வாய்ப்பில்லை, பஞ்சாபில் வாய்ப்பில்லை. ஆனால் இங்கு அமைச்சராக வருகிறவன், அதிகார மட்டத்துக்கு வேண்டியவன் அத்தனை பேரும் அரசு கஜானாவை திறந்து எதை வேண்டுமானாலும் அள்ளி கொண்டு போகலாம். அரசு கஜானாவில் இருக்கிற பணம் அப்படியே இந்த சமூக விரோதிகள் கைகளுக்கு போகிறது. அரசு பட்ஜெட் கடனாளியாக போகிறது. ஒவ்வொரு மக்களும் அரசு மருத்துவமனையிலே மருந்துகள் இல்லை, அரசு ஊழியர்கள் பற்றாக்குறை, எல்லா அரசு அலுவலகங்களிலும் பாதி பேர் தான் வேலை பார்க்குறாங்க, பாதி பேர் ஓய்வு பெற்று விட்டார்கள். அந்த இடத்துக்கு ஆட்கள் போடப்படவில்லை, அவர்களுக்கு சம்பளம் கொடுக்க பணம் இல்லை. வருகிற மக்கள் செலுத்துகிற வரியை நீங்கள் முழுக்க அதிகாரி லஞ்சமாக எடுத்துக்கொண்டு போகிறான், அரசியல்வாதி லஞ்சமாக எடுத்துக்கொண்டு போகிறான், மீதி இருப்பது அரசு ஊழியர்களுக்கு சம்பளமாக போகிறது. இந்த முன்னாள் இந்நாள் அமைச்சர்கள் இருக்கக்கூடிய பணத்தை அரசு எடுத்தால் 20-25 ஆண்டுகளுக்கு எந்த வரியும் போட வேண்டியதில்லை. அத்தனை ஆயிரம் அத்தனை லட்சம் கோடிகள் தனிநபர் வங்கிகளில் பதுக்கப்படுகிறது ஹவாலாவாக. இந்த ஹவாலா பணம் சட்டவிரோதமாக பல நாடுகளுக்கு கொண்டு செல்லப்படுகிறது. இப்படி கொண்டு செல்லப்படுகிற பணம் அவர்களுடைய அரசியல் வாழ்க்கையை தக்க வைத்துக் கொள்வதற்கு, நீங்கள் கட்சியினுடைய தலைமைக்கு கொடுப்பதற்கும் தேர்தலிலே செலவு செய்வதற்கும் இந்த பணம் பயன்படுத்தப்படுகிறது. இதை கண்டுபிடிக்கக்கூடிய மத்திய அரசாங்கத்துக்கு தேர்தல் நிதியாக கொடுப்பதற்கு இது பயன்படுத்தப்படுகிறது. இப்படி மத்திய அரசு, மாநில அரசு, மாநில அதிகாரிகள், இப்படி எல்லா அதிகாரிகளுக்கும் கொடுத்த பணம் போக இருக்கக்கூடிய பணமே பல ஆயிரம் கோடி. இதை அத்தனை பேருக்கும் தெரியும். தெரிந்த பிறகு தெரிந்தவன் வாக்களிக்க வராமல் நோட்டாவுக்கு போடுகிறார்கள். மீதி 30% இந்த குற்றவாளிகள் பக்கம் திரும்பி வருவதே இல்லை. பின் எதற்காக இந்த தேர்தல்? தேர்தல் என்பது பழைய குற்றவாளிகள் ஓய்வுக்கும் புது குற்றவாளிகள் அரசு பதவிக்கும் அதிகாரத்துக்கு வருவதுதான் தேர்தல். தேர்தல் ஆணையம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிற பொழுது தேர்தல் ஆணையத்தினுடைய கட்டளைக்கு செயல்படுகிற காவல்துறை அதிகாரிகளை காரில் வைத்து பணம் கடத்துகிற வேலைகளை செய்வார்கள். தேர்தல் வந்த பிறகு ஆளுங்கட்சி அதிகாரி, எதிர்கட்சி அதிகாரி, போலீஸ் அதிகாரி, அதிமுக ஆதரவு அதிகாரி, திமுக ஆதரவு ஐபிஎஸ் அதிகாரிகளை திமுக ஆட்சிக்கு வந்தால், அதிமுக ஆட்சிக்கு வந்தால் அதிகாரமிக்க பதவிகளில் வருவதற்கு பெரும் போராட்டம், மிகப்பெரிய போராட்டம். இதெல்லாம் எப்படி சாத்தியம்? ஆளுங்கட்சி எதிர்கட்சி இரண்டு கட்சிகளுமே ஆளுமை செலுத்தக்கூடிய சில போலீஸ் அதிகாரிகள். எந்த அரசு வந்தாலும் அதில் தங்களுடைய செல்வாக்கை காமிக்கிற ஐபிஎஸ் அதிகாரிகள், ஐஏஎஸ் அதிகாரிகள், இவர்களுடைய சொத்து மதிப்பு பல ஆயிரம் கோடி. ஈசிஆரில் பிரம்மாண்ட பங்களா இல்லாத ஐஏஎஸ் அதிகாரி, ஐபிஎஸ் அதிகாரிகளே இல்லை. அத்தனையும் மக்களுடைய சொத்து கொள்ளையடிக்கப்படுகிறது. இதுக்கு அரசியல்வாதிகளுக்கு, அமைச்சர்களுக்கு இந்த ஐஏஎஸ் அதிகாரிகள் தான் பணம் பெற்று கொடுக்கிற ஒரு தரகு வேலையை செய்கிறார்கள். போடாத ரோடு, வெட்டாத குளம், கட்டாத பாலம், இப்படி நெடுஞ்சாலை துறையில் கோடிக்கணக்கான கொள்ளை. அதே போல் பிடபிள்யூ கொள்ளை, உள்ளாட்சியில் கொள்ளை, உணவு பதப்படுத்தல் கொள்ளை, இப்படி எல்லா துறைகளிலுமே நல்ல அமைச்சராக இருந்த பிடிஆர் பழனிவேல் தியாகராஜ அமைச்சராகவே நீடிக்க முடியவில்லை. ரவி ராஜாராம் டிஎஸ்பி அதிகாரி, இந்த யார் அந்த சார் விசாரணை வளையத்திலிருந்து நான் விலகிக் கொள்ளுகிறேன், காக்கி துணியை நீங்கே போட்டுக்கன்னு போகிறார். இப்படி பல அதிகாரிகள் பணி செய்ய முடியாமல் அதிகார வர்க்கம் தடுக்கப்படுகிறது. அதையும் மீறி உண்மை வெளிவருமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.